சமீப காலமா எது எடுத்தாலும் ஏதாவது ஒன்னு வந்துகிட்டு போயிட்டு தான் இருக்கு. அப்படி போறப்ப எதையாவது ஒன்ன செஞ்சுட்டு போகுது. செஞ்சுட்டு போறத சிறப்பா கவனிச்சா அது நம்மளை செய்யாம இருக்கும் அப்படிங்கிறது தான் மக்களோட கருத்து. என்னடா சுத்தி வளைச்சு சொல்றானேன்னு நினைக்கிறீங்களா? நான் சொல்லலைங்க, நடக்கிறது அப்படிதான் இருக்குன்னு மக்கள் சொல்றாங்க. நம்ம தமிழ்நாட்டில் கொஞ்ச காலமா அரசு போக்குவரத்து துறையின் மீது பல்வேறு விமர்சனங்கள் வந்துட்டு போயிட்டு இருக்கு. அரசு பேருந்து இயக்கும் பொழுது ஒன்று அதனுடைய மேற்கூரை காத்துல பறந்துக்கிட்டு போகுது, இல்லையா பிரேக் பிடிக்காம ஏதாவது ஒரு விபத்தை உண்டாக்குது. பேருந்து எல்லாம் கரெக்டாக இருந்தாலும் முறையாக நிற்கப்படுறதில்ல. மழை காலம் வந்துட்டா அடடா போதும், அரசு பேருந்துக்குள்ள ஒரு மினி குற்றாலம் போல தண்ணி விழுது அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் அரசு பேருந்தின் மீது வந்துக்கிட்டு தான் இருக்கு. அரசு பேருந்து ஓட்டுநர் பணியிடங்களுக்கு முறையான அறிவிப்புகள் செய்யப்படாமலும் அதை நிரப்பப்படாமலும் இருக்கிறனால தான் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க. தின மற்றும் ஒப்பந்த ஊழியர்களை பணி அமர்த்தப்படுறதுனால முறையாக பேருந்துகளை பராமரிக்காததுனாலையும் பல விபத்துகளை சந்தித்த வண்ணம் இருக்குது. இது குறித்து பேருந்து ஓட்டுநர்கள்ட்ட கேட்டபோது, ஏங்க எங்கள் பணியிடங்களில் சரியாக இருக்கக்கூடிய ஆட்களை வேலைக்கு செஞ்சால் அவங்க வேலையை கரெக்டாக செய்வாங்க, பஸ்ஸையும் சரியாக பார்த்துக்குவாங்க. இன்னைக்கு ஒரு ஓட்டுநர், நாளைக்கு வேற ஓட்டுநர் அப்படின்னு தின மற்றும் ஒப்பந்த அடிப்படையில் ஓட்டுநர்களை நியமிக்கிறதுனால ஒரு பக்கம் பணிச்சுமை, இன்னொரு பக்கம் பணியிடங்களை நிரப்பாதனால இவ்வளோ பிரச்சனையும் சந்திக்க வேண்டியிருக்குது. இது எல்லாம் சரியானா ஓரளவுக்கு பிரச்சனைகள் கட்டுக்குள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ தினக்கூலில் லாரி ஓட்டுறவங்க அப்படி இப்படின்னு பலரையும் ஓட்டுநர்களாக பயன்படுத்துறதுனால அவங்களுக்கு என்ன செய்யணுமே தெரியாமல் ஏதோ ஒரு வகையில் விபத்தை ஏற்படுத்தி தர்றாங்க. அதே நேரத்தில் பேருந்துகள் சரியாக பராமரிக்கப்படாதனால பேருந்துகள் அப்பப்போ நடுவில் நின்றுது, இல்லை டயர் மட்டும் கலண்டு வேகமாக போகுது. சில சமயம் பிரேக் பிடிக்காம கூட போய் எதிலையாவது இடித்து பல விபத்துகளை ஏற்படுத்திடுது. இந்த பேருந்துகளை தூக்கி போடவும் முடியாமல் பயன்படுத்த முடியாமல் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறதா சொல்கிறாங்க. பொதுமக்கள் இதை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், என்னங்க நல்ல நல்ல திட்டங்களை தமிழக அரசு கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாலும் இந்த பேருந்து போக்குவரத்து கழகத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நீக்கி சரி செஞ்சால் பேருந்தும் நல்லாயிருக்கும், நாங்களும் நிம்மதியாக போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை பேருந்து எல்லாம் சரியான பேருந்துகளை வாங்கி சரியான பேருந்து ஓட்டுநர்களையும் நியமனம் செஞ்சால் சரியான நேரத்துக்கு எங்களுக்கும் அதனுடைய பயன் கிடைச்சிச்சின்னா நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கு ஒரேடியாக போயிடுவோம், ஒரேடியாக வந்துடுவோம். அட வேலையை சொன்னேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி மதுரையிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு பஸ்ஸு போயிட்டு இருந்திருக்கு. அது திருப்புவனம் பக்கத்தில் போகிறப்ப மார் ஓட்டுநருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது, விபத்தும் ஆயிருச்சு. அதில் பயணித்த இருபதுக்கும் மேற்பட்ட பயணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கருத்தில் எடுத்து வச்சு நல்ல பேருந்துகளையும் நல்ல ஓட்டுநர்களையும் நியமித்து சரியான நேரத்துக்கு பேருந்துகளை இயக்குனா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு பொதுமக்கள் சொல்கிறாங்க ஐயா.